ரோஹிணி முத்துக்கிட்ட 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்றாங்க. அதாவது அவங்க நகையை திருடினார்ல இவர் மனோஜ், திருடி அதை கவரிங்காக மாற்றினார்ல, அதுக்கு வந்து 4 லட்ச ரூபா அமௌண்ட்டு போட்டு அதில் 2 லட்ச ரூபா ரோஹிணி கொடுத்துட்றாங்க. உடனே விஜயா கேட்குது, இந்த பணம் உனக்கு ஏதுமா அப்படின்னு. எங்கள் அப்பா அனுப்பி விட்டார் ஆண்டி அப்படின்னு. உங்கள் அப்பா தான் ஜெயிலில் இருக்கிறாரம்மான்ட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கு முத்து சொல்கிறாரு, எப்பா உனக்கு தெரியாதா, ரோஹிணியோட அப்பா இருக்கிற ஜெயிலில் பேங்க் இருக்கும், எல்லாமே இருக்கும்பா, அதனால தான் அவர் ஜெயிலேருந்து அச்சடித்து நோட்டு வரைக்கும் அப்பப்போ இவங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கிறாருப்பா அப்படிங்கும்போது அது சொல்கிறாரு, சும்மா இரு அப்படிங்கிறாரு எப்போதும் போல் அண்ணாமலை. ஆனால் அண்ணாமலை உண்மையிலேயே முத்து மேலே பாசமாக கிடையாது, முத்து தான் வந்து அண்ணாமலை மேலே பாசமாக இருக்கிறாரு. அது அவருக்கு முத்துக்கு தெரியலை. எப்போ பார்த்தாலும் அண்ணாமலை முத்துவை தான் சும்மா இரு சும்மா இருங்கிறாரு. வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த அண்ணாமலை தான். அண்ணாமலை மட்டும் ஒழுங்காக இருந்தாருன்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அடுத்தது பிரச்சனை விஜயா. விஜயா ஒழுங்காக இருந்தால் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்க விஜயா, அப்படியாம்மா இன்னும் 2 லட்ச ரூபா கேட்டிருக்கலாம்ல, கூடிய சீக்கிரமே அனுப்பி வைக்கிறேன்ட்டு இருக்கிறாரு ஆண்டி அப்படிங்கிறாரு. கூடிய சீக்கிரம் நீ என்ன பண்ணு, நீ 29 லட்ச ரூபா கொடுக்கணும்னா 29 லட்சமா, இன்னும் 2 லட்சம் தானே உங்களுக்கு நாங்கள் பாக்கி கொடுக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்பாவோட பணம் 27 லட்ச ரூபா இருக்குல்ல, அதையும் சேர்த்து சொல்கிறேன், அதை நாங்கள் வந்து அங்கிளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு உடனே மனோஜ் சொல்கிறாரு, நீ ஏன்டா அந்த பணத்துலலாம் நீ தலையிடுற, அந்த பணத்தில் எங்களுக்கும் பங்கு இருக்குடா, உனக்கு மட்டும் பங்கு இல்லை, 27 லட்சத்தை தூக்கிட்டு ஓடினில்ல ஓடுகாலி அப்படிங்கிறாரு. இது முடிஞ்ச இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஆண்டி தான். ஆண்டி மட்டும் இந்த நகையை எடுத்து மீனாட நகையை கொடுக்காம இருந்தால் வந்து இந்த பிரச்சனையே வந்திருக்காதுன்ட்டு சுருதி சொல்கிறாங்க. என்ன சுருதி பேசுகிற அப்படிங்கிறாங்க விஜயா. ஆமாம் ஆண்டி, நீங்கள் எப்படி மீனாவோட நகையை எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கலாம், அதை எப்படி கொடுத்தீங்களே, அதை வந்து மீனா கிட்ட சொல்லலாம்ல, மீனா என்ன வேணாண்டா சொல்ல போகிறாங்க, அது சும்மா இருந்த நகை தானே, நீங்கள் வந்து வித்துட்ட மீனான்னு சொல்லலாம், இல்லை வச்சுக்கிற மீனான்னு சொல்லலாம், சொல்லியிருக்கலாம்ல, அதை கவரிங்கா மாற்றி எவ்வளோ தில்லுமுள்ளு பண்ணுறீங்க ஆண்டி, ஆனால் நீங்கள் வந்து சரியான ஃப்ராடு ஆண்டி அப்படிங்கிறாரா அப்படின்னு சுருதி சொல்லும்போது அண்ணாமலை சுருதியை பார்க்குறாரு. அதுக்கு விஜயா கேட்குறாங்க சுருதிக்கிட்ட, என்ன சுருதி ரொம்ப வாய் நீளுது உனக்கு அப்படிங்கும்போது, உண்மையை தானே சொன்னேன் ஆண்டி, இப்போ இதே என் நகையாக இருக்கட்டும், என் நகையெல்லாம் நீங்கள் எடுத்துட முடியுமா, எடுத்தீங்கன்னா நான் சும்மா விட்டுருவேனா, மீனாவை தொட்டு சும்மா விட்டாங்க இவர் செஞ்ச ஃப்ராடு தனத்துக்கு, மனோஜ் செஞ்ச ஃப்ராடு தனத்துக்கு, இதே நானாக இருந்தால் போலீஸில் கொண்டு போய் மனோஜையும் உங்களையும் உட்கார வச்சுருப்பேன் அப்படிங்கும்போது திகச்சு போகிறாங்க. அப்படியே மொழி மேலே நிற்கிது அப்படியே விஜயால முடி. என்னம்மா சொல்கிற சுருதி? ஆமாங்க, நானாக இருந்தால் இந்நேரம் கொண்டு போய் உங்கள் 2 பேரையும் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுருந்துருப்பேன், என் நகை வர்ற வரைக்கும் நீங்கள் உள்ளே கம்பி எண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற ரோஹிணி சொல்கிறாங்க. சுருதி என்ன பேசுகிறீங்க, யாரை பார்த்து பேசுகிறீங்க? ஏங்க ஆண்டியும் உங்கள் வீட்டுக்காரரை பற்றி தாங்க பேசுகிறேன், எப்படி அது மீனாட்டை வந்து இது வரைக்கும் ஒரு சாரி கூட கேட்காம எப்படி நிற்பீங்க? அடுத்தவங்க பொருளை நீங்கள் தூக்கி விற்பீங்க, அதை அடமானம் வைப்பீங்க, அதை திருடுவீங்க, இதுக்கு பேர் என்னங்க, திருட்டு தானே அப்படின்னு ரோஹிணி கிட்ட சொல்லும்போது, என்ன சுருதி ஆண்டி எப்படிலாம் பேசுகிறீங்க? அது ரோஹிணி, அதாவது உங்கள் மனோஜ் திருட சொன்னார், உங்கள் ஆண்டி வந்து என்ன பண்ணாங்க, அவன் திருடி கொடுத்தாங்க. திருடி கொடுத்ததை அடமானம் வச்சாலும் பரவாயில்ல, அதை விற்றுட்டே வந்துட்டாங்களே, இப்போ ஃப்ராடு தனம் இல்லாமல் என்ன அப்படிங்கும்போது வாயை பொத்திக்கிட்டு முத்து நிற்கிறாரு. ஏ சூப்பர் பலக்குரல், நீ பேசுகிறது ரொம்ப ரொம்ப சூப்பர், கரெக்டாக பேசுகிற பலக்குரல், நான் யாருக்காகவும் பேசலை முத்து, நியாயத்தை பேசுகிறேன் அப்படின்ட்டு சுருதி வந்து சார மாதிரியாக கேள்வி கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா அப்படியே போய் ரூமில் உட்காந்துக்கிட்டு பணக்கார திமிரு பணக்கார பேய் அப்படின்ட்டு தன்னால் திட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அங்கே ரோஹிணி போய் கேட்குறாங்க, என்ன ஆண்டி சுருதி இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, எல்லாத்துக்கும் காரணம் உன் புருஷன்தான் அப்படிங்கிறாங்க. அப்போ ரோஹிணி கேட்குறாங்க, ஏன் ஆண்டி நீங்களாவது ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அவர் வந்து நான் நகையை எடுக்க சொன்னார்ல, மீனாட நகையை எடுத்து கொடுங்கம்மான்னு கேட்டப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் வேறு ஏதாவது பிரட்டி கொடுத்துருப்பேன் ஆண்டி, இதுக்கு நீங்களும் ஒத்துழைச்சிட்டீங்க அப்படிங்கும்போது, இல்லைம்மா அந்த நேரத்தில் என்னால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படிங்கிறாங்க. இதை வந்து மீனாவெல்லாம் கேட்டுடுறாங்க. மீனாவும் சுருதியும் திரும்பியும் வர்றாங்க. சுருதி திரும்பியும் வந்து இப்போவும் சொல்கிறேன் ஆண்டி, நீங்கள் மீனாட்டையும் முத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும், முத்துவை விட்டுருங்க, மீனா கிட்ட நீங்கள் அதெல்லாம் ஒரு காலம் முடியாது, இந்த பிச்சைக்கார்ட்டையெல்லாம் நான் போய் மன்னிப்பு கேட்க முடியுமா அப்படிங்கிறாங்க. சுருதி விட்டுருங்க அப்படிங்கும்போது, உன்னைய பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கிறாளே என்னைய மன்னிப்பு கேட்க சொல்லி, அவங்க ஒன்றும் சொல்லலை, எனக்கென்னா புத்தி இருக்காதா, நீங்கள் அவங்க பொருளை திருடுவீங்க, மன்னிப்பு கேட்க மட்டும் தயங்குவீங்க, ஏன் அங்கள்கிட்ட சரி இவங்களை விடுங்க மீனாவை, அங்கள்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கலாம்ல, அதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பண்ணது தப்பு தானே, உங்கள் புருஷன்கிட்டே நீங்கள் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறீங்க, அப்போ நீங்கள் எவ்வளவு திமிராக இருப்பீங்க அப்படின்ட்டு சுருதி கேட்குறாங்க. ரோஹிணி அப்படியே வாயடைச்சு போய் நிற்கிது, என்ன இவ்வளவெல்லாம் பேசுகிறான்ட்டு. சுருதி என்ன பண்ணுறாங்க, எப்போதும் போல் டப்பிங் வர்றாங்க. அங்கே டப்பிங் பேசும்போது ஒரு பொண்ணுக்கு இடுப்பு வலியில் நடிச்சுக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு, அதை பார்த்துட்டு சுருதி உண்மையிலேயே கண்கலங்கிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சாரி மம்மி அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்குடா சாரிங்கிற அப்படின்ட்டு சுருதியோட அம்மா கேட்கும்போது, என்னை பெக்கும்போது உனக்கு வலிச்சிருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீனும் குழந்தை உண்டாகும் போது தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ நினச்சி அழுகுறாங்க சுருதி. சுருதி அழுகும் போது இங்கே என்ன பண்ணுது ரோஹிணி, எதுக்கு அழுவுறீங்க, ஏன் ஒன்று ஏதோ மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி கிட்ட இந்த நடந்ததை சொல்கிறாங்க. அது என்ன ஃபீலிங் தெரியுமா, அதாவது 3 மாதத்தில் எப்படி இருப்போம், 5 மாதத்தில் அப்படி இருப்போம், 7 மாதத்தில் எப்படி இருப்போம், இந்த அம்மா சொல்லிக்கிட்டே போகுது ரோஹிணி. அப்போ உடனே மீனாவும் சுருதியும் ரோஹிணி எப்படி வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. ஏங்க நீங்கள் ப்ரெக்னன்சியை பற்றியெல்லாம் சொல்கிறீங்க, ஏற்கனவே நீங்கள் குழந்தை பெற்றிருக்கீங்களா அப்படின்னு சுருதி கேட்டாங்க டக்குன்னு. அப்படியே ஒரு மாதிரி வெக்கமாக போயிடுச்சு ரோஹிணிக்கு. என்ன சுருதி இப்படி கேட்குறீங்க? ஆமாம், நீங்கள் ஏற்கனவே குழந்தை பெற்ற மாதிரி தான் இருக்கிறீங்க பார்த்தாவே, இப்போ குழந்தை பெற்கிறது எப்படி, எந்தெந்த மாதத்தில் என்ன நடக்கும்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு 2 பேருமே கேட்குறாங்க.